மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய நலனை கருத்திலே கொண்டு எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் உங்களுக்காக வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதே போல தமிழகத்தில் இந்தியாவிலேயே தமிழகம் சிறப்பான ஒரு மாநிலமாக, எல்லா துறைகளிலும் முன்னேறிய மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. போக்குவரத்து துறையும் அதிலே முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் வகிக்கக்கூடிய இந்த போக்குவரத்து துறையில பல்வேறு விருதுகளை நாம் பெற்றிருக்கிறோம். மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய, அறிவித்திருக்கக்கூடிய விருதுகளில அதிகப்படியான விருதுகளை பெற்ற மாநிலம் தமிழகம் என்று பாராட்ட பாராட்டை பெற்றிருக்கக்கூடிய மாநிலம். அதே போல மோட்டார் வாகனத்தில் இந்திய அளவில் உயிரிழப்புகளை குறைத்த மாநிலமாக தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டு அந்த விருதை மத்திய அரசு நம்முடைய மாநிலத்துக்கு வழங்கியிருக்கிறது. சென்ற ஆண்டு நான் நேரில் டெல்லி சென்று பாதுகாப்பு மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் அந்த விருதுகளை நம்முடைய மாநிலத்திற்கு வழங்கினார்கள். அதை நான் அந்த மாநிலத்தின் சார்பில் அதில் கலந்து கொண்டேன். இந்த ஆண்டு செல்ல முடியாத காரணத்தால் நம்முடைய துறை அதிகாரிகள் அதை பெற்று வந்தார்கள். இது உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏனென்று சொன்னால், கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் உயிரிழப்புகளை குறைத்திருக்கிறோம். அதில் உங்களுடைய பங்கு மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால், இருபத்தி இரண்டாயிரம் பேருந்துகளை இயக்கி இயக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து துறை நம்முடைய தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது ஒரு இரண்டு மூன்று மாநிலங்கள் தான், கர்நாடகா, மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்களோடு தமிழகமும் அதில் இருக்கிறது. மற்ற மாநிலங்களிலெல்லாம் இந்த அளவிற்கு போக்குவரத்து வசதிகள் கிடையாது. மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நான் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவியேற்ற உடனே முதல் முதல் எனக்கு கூறிய அறிவுரை என்னவென்று சொன்னால், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில கிராமங்களுக்கும் நீங்கள் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு நிறைய சலுகைகளை கொடுக்கிறோம். போக்குவரத்து தொழில் தொழிலாளருடைய குழந்தைகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சலுகைகளை கொடுக்கிறோம். பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டைகளை வழங்குகிறோம். ஊனமுற்றோர்களுக்கு வழங்குகிறோம். அதே போல சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் என்று அனைவருக்கும் அந்த உதவிகளை நம்முடைய போக்குவரத்து துறை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு சலுகைகளை வழங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தொழிலாளர்களை கொண்டு இயங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு துறை. நான் பல முறை போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய நிலுவைத் தொகைகளை வழங்குவது சம்பந்தமாக நிதித்துறை செயலாளர்கள், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களோடு கலந்துரையாடும் பொழுதெல்லாம் உங்கள் சார்பாக, போக்குவரத்து தொழிலாளர்கள் சார்பாக பேசி அந்த நிதிகளை நான் என்னால் முடிந்த அளவிற்கு நான் உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். அதற்கு உதாரணமாக சென்ற ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி காலத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட தொகை என்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் இந்த பத்து ஆண்டுகளில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கொரோனா காலம், கொரோனா என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். உலகையே புரட்டி போட்டிருக்கக்கூடிய கொரோனா காலத்தில் உலகமே பொருளாதார சிக்கலில் மாட்டியிருந்தது. அதில் நம் தமிழகம் மட்டும் விதிவிலக்கல்ல. அந்த மாதிரியான சூழ்நிலைகளிலே நாம் பலவே பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கு மாநில அரசு ஆளானது. அந்த சூழ்நிலையிலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் பேருந்துகளை இயக்காத காலங்களிலும் போக்குவரத்து தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு ஊழியர்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் முழு சம்பளம் கொடுத்த அரசு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் என்ன நடந்தது என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தினந்தோறும் தொலைக்காட்சியிலே பார்க்கிறோம், பத்திரிகைகளை எல்லாம் பார்க்கிறோம். என்னுடைய போ நம்முடைய போக்குவரத்து துறையில் மட்டும் ஓய்வு பெற்றவர்களுடைய அந்த பென்ஷன் உட்பட மாதம் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு அந்த தொகைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு வழங்கியிருக்கிறோம். மாதந்தோறும் மாதம் இறுதியில உங்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கும் பென்ஷனுக்கும் எங்களுடைய துறை அதிகாரிகள் படுகின்ற பாடு என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இருந்த இருந்த பொழுதும் அதான் ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆயிடுச்சு. ஃபைனான்ஸ் இது பேங்க்ல இருந்து வாங்கி அங்கே வாங்கி மாற்றி ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ் டிடிஎஃப்சிலிருந்து வாங்கி எப்படியும் அவர்களுடைய சிரமங்களை உணர்ந்து உண்மை முழுமையான தொகைகளை சம்பளம் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அது டிஸ்கஷன் போகும், மீட்டிங் போகும் பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, பக்கத்து மாநிலத்தில் ஐம்பது சதவீதம் கொடுக்கிறார்கள் கொரோனா காலங்களில், நாமும் அதை அமல்படுத்தலாம் என்று அதிகாரிகள் எல்லாம் சொன்ன பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அதற்கு ஒத்துக்கொள்ளாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கும் முழு சம்பளத்தை கொடுத்த அரசு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இந்த ஐந்தாண்டு காலத்தில் போக்குவரத்து துறையில பணியாற்றிய பொழுது இதுவரை இல்லாத வகையில சென்ற சம்பள உயர்வு பேச்சுவார்த்தையின் பொழுது ஆயிரம் கோடி ரூபாய்க்கான உயர்வை இதுவரை போக்குவரத்து துறை சரித்திரத்தில் இல்லாத உயர்வை நான் உங்களுக்காக பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதுக்கு முன்னே நடந்திருக்குது, பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அதையெல்லாம் கூட சில தொழிற்சங்கங்கள் தவறான வழிகாட்டுதலை சொல்லி நடத்துனர் ஓட்டுநர்களை தவறாக வழிநடத்தி அதில் கூட எட்டு நாள் ஆயிரம் கோடி ஊதிய உயர்வு கொடுத்தும் எட்டு நாள் வேலைநிறுத்தம் இருந்தது. அதன் பிறகு நாங்கள் பத்திரிகைகளை விளம்பரம் செய்தோம். குறைந்த அளவு ஒவ்வொரு ஒவ்வொரு ஊழியர்களும் எவ்வளவு சம்பளம் உயர்வு பெறுகிறார் பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் அறிவித்த பிறகுதான் அந்த அதை ஓட்டுநர் நடத்துனர்கள் புரிந்து கொண்டு பணிக்கு திரும்பினார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நான் பல முறை அரசு அதிகாரிகளோடு பேசும் பொழுதெல்லாம் நான் பல தடவை பேசியிருக்கேன்.
பெரிய நம்முடைய ஐஏஎஸ் அதிகாரிகள் பேசும்பொழுது கூட சொன்ன என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்கள்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டுக்கு போகும்பொழுது உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வாங்கிட்டு போயிடுறீங்க. ஆனால் எங்களுடைய போக்குவரத்து துறை சார்ந்த ஊழியர்கள் இரவு பகல் பாராமல் தன் உயிரையும் பணையம் வைத்து வேலை பார்ப்பவர்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது வெறும் கையோடு செல்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகைகளை நாம் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று போராடி பெற்றதால் தான் இந்த ஏழாயிரம் கோடி ரூபாய் ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டும் ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டும் ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கான நிதிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கொரோனா காலங்களில் முன்கள பணியாளர்கள் என்று சொல்லுவார்கள். நாங்கள் அமைச்சர்கள்லாம் பேசும் பொழுது முன்கள பணியாளர்கள் என்று சொல்லி மருத்துவர்கள், மருத்துவரை சார்ந்த செவிலியர்கள், உதவியாளர்கள் மற்றும் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் என்று சொல்லும் பொழுது நானும் எங்களுடைய போக்குவரத்து துறையை சார்ந்தவர்கள் முன்கள பணியாளர்கள் தான். ஏனென்று சொன்னால் கொரோனா காலத்திலும் அவர்களை பேருந்துகளை இயக்கி இருக்கிறார்கள் என்பதை அந்த இடத்தில் நான் பதிவு வைத்து உங்களுடைய பெருமையை அவர்கள் நிலைநாட்டியிருக்கிறேன். அந்த அளவிற்கு துறை சார்ந்த உங்களுக்கு, ஏன்னா பொங்கல் பண்டிகை வருது, தீபாவளி பண்டிகை வருது, அந்த நேரங்களில் அரசு ஊழியர்களுக்கு விடுமுறை, பொதுமக்களுக்கெல்லாம் விடுமுறை, அனைவரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக அந்த பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். ஆனால் நம்முடைய போக்குவரத்து துறை ஊழியர்கள் மட்டும் இரவு பகல் பாராமல் அவர்களை அவரவர் ஊர்களுக்கு அழைத்து செல்வதும் திரும்ப அழைத்து வரக்கூடிய வேலைகளை பார்ப்பவர்கள் நம்முடைய போக்குவரத்து துறை ஊழியர்கள் என்று உங்கள் சார்பாக பல இடங்களிலே பேசியிருக்கிறேன். பேசிய அதனால் தான் பல சலுகைகளை நாம் பெற முடிந்திருக்கிறது என்பதை நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு இக்கட்டான பொருளாதார சூழ்நிலை நெருக்கடியில் இருக்கிறது அரசு. ஏனென்று சொன்னால் வருவாய் இல்லை, செலவினங்கள் அதிகம். இப்பொழுது கூட நேற்று கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் இப்பொழுது மழை பெய்த காரணத்தால் பயிர்கள் எல்லாம் சேதமடைந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், குறைந்தது ஒரு இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் இன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்காக விடுவித்த அவர்களுக்கு நீங்கள் என்றென்றும் மாண்புமிகு அம்மாவுடைய அரசுக்கும் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை
உள்ளபடியே இந்த விழா சிறப்பான ஒரு விழாவாகும். நீங்கள் இந்த பணப்பயன்களை பெற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்தாரோடு சரியான திட்டமிடலோடு.
முழு முயற்சி எடுத்து வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய நமது மண்ணின் மைந்தர், தொழிலாளர்களின் தோழன்.
முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் தமிழகத்தினுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பணப்பணங்கள் வழங்குகின்ற பரிசோதகர்கள் மற்றும் பொறியியல் துறை சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எம்ஜிஆர் தங்க தலைவி புரட்சி தலைவி.
ஓட்டுநர் திரு ராஜு அவர்கள் பணப்பயனுக்கான நடத்துனர் திரு சண்முகம் அவர்களுக்கு காசோலை வழங்கப்படுகிறது. நடத்துனர் திரு பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு, நடத்துனர் இமயவரம்பன் அவர்களுக்கு காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக karur மண்டலத்தைச் சேர்ந்த தொழில்நுட்ப பணியாளர்.